இன்னைக்கு பார்க்கக்கூடிய கலெக்ஷன்ஸ் பார்த்தீங்கன்னா எஸ்பிபி சில்க்ஸோட ஒரு சூப்பரான பொட்டிக் ஸ்டைலில் இருக்கக்கூடிய ஃபேன்சி கலெக்ஷன்ஸ் தான் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு ஃபேன்சி ரக கலெக்ஷன்ஸ் பார்க்குறீங்க அப்படின்னா ஸோ இது எல்லாமே எஸ்பிபி சில்க்ஸோட நியூ அரைவல் கலெக்ஷன்ஸ் தான். சூப்பராக இருக்குது பாருங்களேன். ஸோ இந்த ஒரு பேட்டர்ன்ஸ் வந்து ரொம்ப ரொம்ப டிஃப்ரெண்ட் அண்ட் யூனிக்காக கொண்டு வந்திருக்காங்க. ஸோ இது பாருங்க, இதோட கிளாத்தே ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. சந்தேரி காட்டன் டைப்ல கொடுத்துருக்காங்க. ஸோ இது வந்து சூப்பரான டிசைன்ஸு. நெக்ஸ்ட் இது பாருங்களேன், டிஷ்யூ டைப்ல வரக்கூடிய கலெக்ஷன்ஸ் தான். ஸோ இந்த மாதிரி டிஷ்யூ டைப்ல எழுநூத்தி எழுபத்தொம்போது ரூபாய்க்கு ஸோ இந்த மாதிரி ஒரு டிஜிட்டல் பிரிண்டட்ல வரக்கூடிய சாரீஸ் தான் வித் உங்களுக்கு டிஷ்யூ ஃபேப்ரிக்ல கொடுத்துருக்காங்க. சூப்பரான கலெக்ஷன்ஸ். ஸோ இது யார் வியர் பண்ணாலுமே ரொம்ப ரொம்ப யூனிக்காக இருக்குங்க. அவ்வளோ அழகான கலெக்ஷன்ஸ். ஸோ இதுக்கு கான்ட்ராஸ்டான உங்களுக்கு பல்லு அண்ட் பிளவுசஸ் வர்ற மாதிரி கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் பாருங்க, சூப்பரான கலெக்ஷன்ஸு. ஸோ இதெல்லாமே உங்களுக்கு வந்து ஃபேன்சியான பொட்டிக் ஸ்டைல் கலெக்ஷன்ஸ் தான். சூப்பராக இருக்கு பாருங்க, வித் பார்டரோட வரக்கூடிய கலெக்ஷன்ஸு. ஸோ இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இதோட ப்ரைஸ் ப்ரைஸ் ரேஞ்ச் நான் காட்டிடுறேன். ஸோ இங்கே பாருங்களேன், six hundred and sixty rupees மட்டும்தான். இதில் நிறைய கலர் ஆப்ஷன்ஸ் உங்களுக்கு அவைலபிளாக இருக்குது. ஸோ இதில் வந்து நிறைய கலர்ஸ் இருக்குது. ஸோ அதுலேயும் எனக்கு வந்து இந்த மாதிரி ஒரு எம்ப்ராய்டிங் பேட்டர்ன்ஸில் காட்டனில் சீக்வன்சி ஒர்க்கில் பார்க்குறீங்க அப்படின்னா இந்த மாதிரியான கலெக்ஷன்ஸும் ஃபேன்சியாக கொண்டு வந்திருக்காங்க. ஸோ இது எல்லாமே உங்களுக்கு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான ப்ரைஸஸில் தீபாவளிக்காக வந்திருக்கக்கூடிய நியூ அரைவல் கலெக்ஷன்ஸ் தான். நெக்ஸ்ட் பாருங்க, காட்டன் மாதிரியே டிசைன்ஸ் இருக்கணும், பட் எனக்கு ஃபேப்ரிக் வந்து சாஃப்டாக இருக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி ஃபேன்சி டைப்பில் அதே டிசைன்ஸில் கொண்டு வந்திருக்காங்க. இதுவும் பார்த்தீங்கன்னா லியோ சில்க், இது வந்து லியோ சில்க் ஃபேப்ரிக்கு. ஸோ இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா தீபாவளியோட நியூ லான்ச் கலெக்ஷன்ஸ் தான். பாருங்க எவ்வளோ அழகாக இருக்குன்னு. நெக்ஸ்ட் பாருங்க, ஸோ இது எல்லாமே உங்களுக்கு வித் பார்டரோட ஃபேன்சியாக பொட்டிக்கில் இருக்கக்கூடிய கலெக்ஷன்ஸ் தான். அறுநூத்தி தொண்ணூற்றி நாலு ரூபா மட்டும்தான். நெக்ஸ்ட் பாருங்களேன், இந்த மாதிரி பார்டர் கலெக்ஷன்ஸ் பார்க்குறீங்க அப்படின்னா டபுள் ஷேடில் வர்ற மாதிரி கொடுத்துருக்காங்க. இதுவும் அவைலபிளாக இருக்குது. ஸோ இங்கே பாருங்க, ஒவ்வொரு சாரியுமே சூப்பராக இருக்குங்க. நெக்ஸ்ட்டு இந்த மாதிரி டிஜிட்டல் பிரிண்டடில் வரக்கூடிய மைசூர் சில்க் சாரீ இப்போ கரண்ட்ல ட்ரெண்டிங்கில் இருக்குது. எழுநூற்றி முப்பத்தி நாலு ரூபாய்க்கு இந்த கலெக்ஷன்ஸ் உங்களுக்கு அவைலபிளாக இருக்குது. சாரீ வந்து உங்களுக்கு ஹாஃப் அண்ட் ஆஃப் பிளைன்லேயும் ஹாஃப் வந்து இந்த மாதிரி பிரிண்டடில் வர மாதிரி கொடுத்துருக்காங்க. பல்லுல இந்த மாதிரி டசல்ஸ் வர மாதிரி கொடுத்துருக்காங்க. ரொம்ப அழகாக இருக்குது. ஸோ இது எல்லாமே அதோட கலெக்ஷன்ஸ் தான் நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. ஒவ்வொரு சாரியுமே ரொம்ப ரொம்ப யூனிக்காக இருக்குங்க. ஒன்று இல்லை ரெண்டு இல்லை, நீங்கள் ஏகப்பட்ட சாரீஸும் உங்கள் ஃபேமிலிக்கான பர்ச்சேஸ்க்காக பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக வாங்குவீங்க. அப்படி ஒரு கலெக்ஷன்ஸ் தான் நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. சூப்பராக இருக்குது பாருங்கள். ஸோ இதுவும் பார்த்தீங்கன்னா பூமிகா சாரீ எட்நூற்றி முப்பத்தி எட்டு ரூபா வருதுங்க. வியர் பண்ணுறதுக்கு ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்கும். ஸோ இது பாருங்கள், சூப்பரான கலெக்ஷன்ஸ். இதுவும் ஃபேப்ரிக் தாங்க எல்லாத்துலேயுமே ஹைலைட்டு. ஸோ இதில் பார்க்குற கலெக்ஷன்ஸ் நீங்கள் ஆன்லைனில் கூட புக் பண்ணி வாங்கிக்கலாம். தீபாவளியோட ஸ்பெஷல் கலெக்ஷன்ஸு உங்களுக்கு ஹோல்சேல் ப்ரைஸ்லேயே நம்ம எஸ்பிபி சில்க்ஸில் ரீட்டைல் கொடுத்துட்ருக்காங்க. இந்த மாதிரி ஒரு ஆப்ஷன்ஸ் எங்கேயுமே கிடைக்காது. அந்த அளவுக்கு கலெக்ஷன்ஸ் எல்லாமே சூப்பராக கொண்டு வந்திருக்காங்க.
ஸோ சிக்ஸ் நைன்ட்டி ஃபோர் ருபீஸ்க்கு சூப்பர். இந்த ஒரு எல்லோ ஷேடு பாருங்களேன், எவ்வளோ அழகாக இருக்குன்னு வித் மிரர் ஒர்க்கோட கொடுத்துருக்காங்க. ஸோ இதுவும் பூமிகா சாரீ தான். எயிட் தேர்ட்டி எயிட் ருபீஸ் மட்டும்தான். ஸோ இந்த சாரீஸ் உங்களுக்கு எல்லாமே ஃப்ரெஷ் பீஸ் தான். இங்கே பாருங்க, இப்போ தான் உங்களுக்கு கட் பண்ணியே காட்டுறேன், த்ரெட்டே கட் பண்ணுறேன். இந்த சாரீலாம் வந்து ரொம்ப ரொம்ப ட்ரெண்டிங்கான சாரீ. நீங்கள் வியர் பண்ணுறதுக்கும் கம்ஃபர்டபுளாக இருக்கும், ரொம்ப ஃபேன்சியாக இருக்கும். இந்த அளவுக்கு சூப்பரான ஃபேன்சி கலெக்ஷன்ஸ் எங்கேயுமே கிடைக்காது. நெக்ஸ்ட்டு பூமிகா சாரிலே பிளாக் கலருக்காகவே பார்த்தீங்கன்னா கொண்டு வந்திருக்காங்க. ஸோ இதுவும் பூமிகா சாரியில் மிரர் ஒர்க்கில் வரக்கூடிய சாரீஸ் தான். ஸோ உங்களுக்கு நல்ல லாங்கான பார்டர் நல்லா சூப்பராக இருக்குது பாருங்கள். ஸோ இதுக்கும் உங்களுக்கு டசல்ஸ் வந்துடுது. வாவ், சூப்பராக இருக்குது பாருங்களேன். ஸோ இது வந்து உங்களுக்கு டசல்ஸ் வந்து பிளாக் வித் ஒயிட்டில் வர்ற மாதிரியும், உங்களுக்கு ப்ளவுஸ் வந்து ஃபுல் பிளாக்ல இந்த மாதிரி சின்ன சின்ன புட்டாஸ் வர மாதிரியும் கொடுத்துருக்காங்க. சூப்பரான கலெக்ஷன்ஸுங்க. ஸோ இந்த கலெக்ஷன்ஸ் பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஸோ இந்த கலெக்ஷன்ஸ் மட்டும் கிடையாது, இங்கே பாருங்கள் இன்னும் எவ்வளோ கலெக்ஷன் சூப்பர் சூப்பராக இருக்குன்னு. கலர் காம்பினேஷனே பக்காவாக இருக்குங்க. வித் பார்டரோட கொடுத்துருக்காங்க. சூப்பரான சாரீ. ஸோ இது எல்லாமே நம்ம எஸ்பிபி சில்க்ஸோட நியூ அரைவல் கலெக்ஷன்ஸ் தான் நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. ஸோ உங்கள் பாருங்கள், செம்ம சூப்பர்வான கலெக்ஷன்ஸு. ஸோ இந்த மாதிரி ஜிக்ஸாக் பேட்டர்னில் வரக்கூடிய சாரீஸும் உங்களுக்கு அவைலபிளாக இருக்குங்க. இல்லை எனக்கு கொஞ்சம் ஃபேன்சியாக பார்க்குறேன் அப்படின்னீங்கன்னா இந்த மாதிரி ஃபேன்சியாக பிராண்டடில் கொண்டு வந்திருக்காங்க. ஸோ நிறைய பிராண்டட் ஷாப்பில் இந்த மாதிரியான டிஷ்யூ கலெக்ஷன்ஸ் பார்த்துருப்பீங்க வித் எம்ப்ராய்டிங் பேட்டர்ன்ஸோட. ஸோ இதுவும் உங்களுக்கு அவைலபிளாக இருக்குது. Thousand one ninety five rupees மட்டும்தான். இந்த தீபாவளியோட இன்னொரு ஸ்பெஷல் கலெக்ஷன்ஸ் அப்படின்னா நம்ம இதை சொல்லலாம். அந்த அளவுக்கு சூப்பரான ஸ்பெஷல் கலெக்ஷன்ஸு. இங்கே பாருங்கள், செமையான கலெக்ஷன்ஸு. ஸோ இது மாதிரி மணிப்பூரியில் வேணும் அப்படின்னாலுமே நீங்கள் வந்து வாங்கிக்கலாம். சூப்பர் சூப்பரான கலெக்ஷன்ஸு. ஒன்று இல்லை ரெண்டு இல்லை, அது மட்டும் கிடையாது. நம்ம எஸ்பிபி சில்க்ஸில் நீங்கள் வாங்குறீங்க அப்படின்னா இந்த தீபாவளிக்கு ஒரு ஸ்பெஷல் ஆஃபர் போயிட்டுருக்கு. பதினஞ்சு பர்சன்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டிஸ்கவுண்ட் பண்ணி கொடுத்துட்ருக்காங்க இந்த கலெக்ஷன்ஸ்க்கு எல்லாத்துக்குமே. இல்லை எனக்கு டிஸ்கவுண்ட் வேணாம் அப்படின்னீங்கன்னா நீங்கள் வந்து பாத்திரம் அந்த மாதிரி நீங்கள் வந்து எக்ஸைட்டிங்கான கிஃப்ட்ஸும் பார்த்தீங்கன்னா அவைலபிள். ஸோ அதை கூட நீங்கள் வந்து வாங்கிக்கலாங்க. கண்டிப்பாக விசிட் பண்ணுங்கள். நம்ம இந்த மாதிரி புது புது அப்டேட்ஸ் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங். பாய்.